Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் நம்ம வந்து பார்த்திங்க இந்த மகா கந்த சஷ்டி சீரீஸ் தாங்க இன்றைக்கும் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் மகா கந்த சஷ்டிக்கு டெய்லி ஒரு வீடியோ நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபர்ஸோட வேண்டுதலுக்காகவும் அவங்களுக்காகவும் நம்ம வந்து டெய்லி ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். எதுக்காக அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து இந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து புதுசாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியலை, நிறைய டவுட்ஸ் வருது. ஸோ அதை எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுறதுக்காக நம்ம வந்து டெய்லி ஒரு வீடியோ இல்லை ரெண்டு வீடியோ கூட போட்டுட்ருக்கோம். காலையில் ஒரு வீடியோ, ஈவினிங் ஒரு வீடியோ. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. இந்த விரதத்தோட பலனே உங்களுக்கு கிடைக்கிறது இதில் தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு வீடியோ வந்து தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மகா கந்த சஷ்டி அப்படிங்கிறது மிக மிக கடுமையான ஒரு விரதம். அதில் அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டினி விரதம் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே அது மிக கடுமையாக இருக்கும். ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி தனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க அதை எல்லாத்தையும் தாங்கி இந்த விரத இந்த விரதத்தை வந்து இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த விரதத்தை நம்ம சரியான முறையில் முடித்தாதான் அதுக்குண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அப்படி சரியாக இந்த விரதத்தை முடிக்கக்கூடிய முறை என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து குழந்தை பேருக்காக இந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து இருந்துட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக விரதம் இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பார்த்திங்க அப்படின்னா இந்த மகா கந்த சஷ்டி விரதம் ஒரு நாள் விரதம் சில பேர் இருப்பீங்க, சில பேர் வந்து இருக்க போகிறீங்க, அதாவது இனிமே தான் இருப்பீங்க. அது இல்லைன்னா ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி நிறைய பேர் வந்து ஆறு நாள் ஏழு நாள் விரதங்கள் வந்து இருந்துகிட்ருப்பீங்க. ஸோ இந்த ஆறு நாள் ஏழு நாள் விரதம் இருந்தாலும் சரி, ஒரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, இல்லை சில பேர் இரண்டு நாள் இருப்பாங்க, மூன்று நாள் இருப்பாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் சரி, இந்த விரதத்தை முடிக்கிற சரியான முறை வந்து இதுதாங்க. ஸோ அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விரதத்தில் நான் சொன்ன மாதிரி மூணு கேட்டகரி. சில பேர் வந்து ஒரு நாள் விரதம் இருப்பாங்க, ஆறு நாள் விரதம் இருப்பாங்க, ஏழு நாள் விரதம் இருப்பாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முத ஒரு நாள் விரதம், அதாவது சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருக்க போகிறவங்களுக்கும், ஆல்ரெடி ஆறு நாள் விரதம் முடிக்க போகிறவங்களுக்கும் சொல்கிறது. ஏழு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு நான் அடுத்து சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஆறு நாள் விரதம் முடிக்கிறவங்களுக்கும் ஒரு நாள் விரதம் முடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து காமன் ப்ரொசீஜர் தான். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் காலையிலே, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி காலையிலேயே சஷ்டி அன்னைக்கு நீ எப்பயும் போல் விரதத்தை நீங்கள் தொடங்கிடணும். தொடங்கிட்டு சாயந்தரமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலுலேருந்து ஒரு அஞ்சு மணிக்குள்ளே திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடக்கும்.
நீங்கள் வந்து டிவியில் அந்த சூரசம்ஹாரத்தை நீங்கள் வந்து பார்க்கணும். டிவியில் பார்த்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து முருகன் ஆலயம் இருக்குது, அங்கே வந்து சஷ்டி வி விழா வந்து ரொம்ப சிறப்பாக நடக்குது, சூரசம்ஹாரம் நடக்குது அப்படின்னா அங்கே வந்து சூரசம்ஹாரம் எத்தனை மணிக்கு நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அங்கே போயும் நீங்கள் வந்து சூரசம்ஹாரம் பார்க்கலாம். சூரசம்ஹாரம் பார்த்து அசுரனோட தலை கீழே விழுந்ததுமே நீங்கள் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து தலைக்கு குளிக்கணும். காலையிலே நீங்கள் குளிச்சிருந்தாலும் திருப்பியும் வந்து தலைக்கு குளிச்சுட்டு வீட்டில் வந்து வழக்கம் போல் புது வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு டம்ளர் பால் இல்லை ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணி ஷட்கோல ஷட்கோண கோலம் போட்டு அந்த வெற்றி களிப்பில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான்கிட்ட உங்களோட வேண்டுதலை மடியேந்தி கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது கைகூடி வரும். இது வந்து ஒரு முறை. இதில் வந்து இன்னொன்று என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்டு, தலைக்கு குளிச்சுட்டு வந்து சமைச்சிட்டு நம்ம வந்து நெ விரதத்தை முடிக்கலாமா, இல்லை ஆல்ரெடி சமைச்சு வச்சுட்டு போய் சூரசம்ஹாரம் பார்த்துட்டு வந்து விரதத்தை முடிக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்பீங்க. எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். சமைச்சு வச்சுட்டும் நீங்கள் தாராளமாக போகலாம். இல்லை வந்து குளிச்சுட்டு சமையல் பண்ணி நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்னா லேட் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கணும். ஒருவேளை நீங்கள் வந்து ஆறாவது நாள் விரதம் முடிக்கலை, நான் வந்து அடுத்த நாளும் விரதத்தை கண்டினியூ பண்ணி ஏழாவது நாள் தான் முடிக்க போகிறேன் அப்படிங்கிறீங்க. அப்போ கூட நீங்கள் சூரசம்ஹாரம் பார்த்துட்டு தலைக்கு குளிக்கணுமானா கண்டிப்பாக குளிக்கணும். தலைக்கு குளிச்சுட்டு தான் நீங்கள் வந்து வீட்டில் வந்து சாயந்தரம் எப்போவுமே நம்ம பூஜை பண்ணுவோம் இல்லையா, எப்போவுமே விரத நாட்களில் ரெண்டு நாள் ரெண்டு நேரம் நம்ம பூஜை பண்ணுவோம். ஸோ அந்த நைட்டு பூஜை, இப்போ சாயந்தரம் பூஜை பண்ணுறதை வந்து நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு தான் நீங்கள் பண்ணணும். அதுக்கப்புறமா காப்பு கலட்டும் முறை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நெய்வேத்தியம் பண்ணி இதை பண்ணி விரதத்தை விட்டுட்டு காப்பை கலட்டி சாமி முன்னாடி வச்சிடணும். அடுத்து அந்த காப்பை ஒரு இரண்டு நாள் கழித்து திருக்கல்யாணம்லாம் முடிஞ்ச பிறகு ஏதாவது மரம் செடி கொடியில் கால் தடம் பதியாத இடங்களில் நீங்கள் கால் பதி கால் படாத இடங்களில் நீங்கள் அதை போட்டுறணும். அதுக்கப்புறம் சில பேர் கலசம் வச்சு விரதம் இருந்திருப்பீங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கல அந்த கலசம் மேலே இருக்கிற தேங்காயை வந்து எடுத்து வச்சுக்கணும். நான்வெஜ் எதுவுமே ரெண்டு மூணு நாளைக்கு புழங்கக்கூடாது. நீங்கள் வந்து அந்த தேங்காயை ஒரு சக்கரை பொங்கல் இல்லை ஒரு பால் பாயசம் இல்லை வேறு ஏதாவது ஒரு டிஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். மற்றபடி நான்வெஜ் ஐட்டத்துக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். அந்த அதிலிருந்த மாவிலைகள் கண்டிப்பாக காஞ்சிருக்கும். அதை வந்து கால் படாத இடங்களில் போட்டுருங்க. உள்ளே இருக்கிற எலுமிச்சம்பழம் வந்து நான் பச்சை எலுமிச்சம்பழமாக போட சொன்னேன். ஸோ அப்படி போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து ஒரு மஞ்சள் கயிறில் கட்டி வாசல் நிலையில் கட்டிடலாம். இல்லைன்னா அதையும் வந்து பார்த்திங்கன்னா கால்படாத இடங்களில் நீர்நிலைகளில் ஆறு குளம் இல்லைன்னா வந்து மரம் செடி கொடிகள் இருக்கிற இடத்துல வரப்பில் அந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுடலாம். அதே மாதிரி உள்ளே இருக்கிற இந்த கலசப்பொடி இதெல்லாமே இரு கலந்துருக்கிற அந்த கலச நீரையும் வீட்டில் வந்து நல்லா அந்த மாவிலையை வச்சு ஒரு மூணு எல்லா இடத்துலையுமே ஒரு இரண்டு மூன்று முறை தெளிச்சுட்டு அதையும் வந்து கால்படாத இடத்துல செடி கொடிகளில் நீங்கள் வந்து ஊற்றிடலாம். இதுதான் வந்து விரதத்தை முடிக்கிற முறை. இப்போது ஏழாவது நாள் விரதம் முடிக்கிறவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் முதல் நாள் வந்து சூரசம்ஹாரம் பார்த்துட்டு தலைக்கு குளிச்சுட்டு அன்றைக்கி முடிஞ்சிரும். அடுத்த நாள் காலையில் திருப்பி காலையில் எப்பயும் எப்போதும் போல் நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ எப்படி சூரசம்ஹாரம் பார்த்தோம் அது மாதிரியே நீங்கள் டிவியில் வந்து திருக்கல்யாணம் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயில்களில் எங்கே திருக்கல்யாணம், முருகன் திருக்கல்யாணம் நடக்குது அப்படின்னு பார்த்து அதை பார்த்துட்டு வந்து வீட்டில் வந்து நீங்கள் வந்து எப்படி ஒரு திரு கல்யாணம் நடந்தது அப்படின்னா நம்ம எப்படி ஒரு தலைவாழை இலையில் சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல், ரசம், வாய பாயசம், வடைன்னு எப்படி ஒரு சிறப்பான ஒரு சாப்பாடு செய்வோமோ அந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு நீங்கள் வந்து விரதம் விட்டுக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அவ்வளோ இது செய்ய முடியாது அப்படின்னா சிம்பிளாகவும் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் சமையல் பண்ணி வச்சுட்டு திருக்கல்யாணம் பார்த்துட்டு வந்து கூட நீங்கள் வந்து விரதம் விட்டுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா. அடுத்து இன்னொரு விஷயம், ஒருவேளை சூரசம்ஹாரம் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு வந்து ஆறாவது நாள் விரதம் முடிக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு முறை நீங்கள் என்ன நெய்வேத்தியத்துக்கு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உப்பில்லாத தயிர் சாதம் வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மூணு இலையில வந்து நீங்கள் பண்ணணும். ஏன்னா ஒரு இலை முருகனுக்கு, அப்புறம் வள்ளி தெய்வானைக்குன்னு மூணு இலையில சுட சுட தயிர் சாதம் உப்பில்லாமல் போட்டு நீங்கள் வந்து அதை வந்து படையல் போட்டு நீங்கள் வந்து அந்த விரதத்தை முடிக்கலாம் சூரசம்ஹாரம் பார்த்துட்டு. அடுத்த நாள் திருக்கல்யாணம் டைம்லையும் அதே வேலை அதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம், தப்பே கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம கல்யாண சாப்பாடு மாதிரி செஞ்சும் விரதம் முடிக்கலாம். எல்லாமே நம்மளோட மனசு தான் காரணம். ஸோ உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் சிறப்பாக செஞ்சாலே போதுமானதாக இருக்கும். ஆனால் திருக்கல்யாணம் பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து நீங்கள் அந்த மாதிரி விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காப்பு கலட்டுறது, அப்புறமா வந்து கலசத்தை வந்து டிஸ்போஸ் பண்ணுறது, இது எல்லாமே சேம் மெத்தடு தான். ஸோ முழு நம்பிக்கையோடு நீங்கள் இவ்வளோ சிரத்தையோடு இருந்த இந்த கந்தசஷ்டி விரதத்தை இந்த மாதிரி முறையில் நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இது போக கோயிலில் வந்து விரதம் முடிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதே மாதிரி கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு விரதம் முடிக்கலாமான்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா வந்து கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சிட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். இதோட நிறைய பேர் வந்து இந்த தண்டு விரதம் முடிப்பாங்க. ஸோ தண்டு விரதம் எப்படி முடிக்கிறது, தண்டு விரதம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நான் நாளைக்கு டீட்டெயில்டாக வீடியோ போடுறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கந்தசஷ்டி சம்மந்தமான எல்லா டவுட்ஸுக்குமே நம்ம ஒரு சேனலை நீங்கள் பா பார்த்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே ஒன்று நல்லபடியாக முழுமையாக முருகனோட அருள் கிடைக்கும். அந்தளவுக்கு நான் எல்லா வீடியோஸுமே வந்து டீட்டெயில்டாக உங்களுக்காக போட்டுட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.